திருச்சிற்றம்பலம். இது பார்த்தீங்கன்னா திருமந்திரம். இதில் பதிமூணாவது பாடல் தான் நம்ம பார்க்குறோம். மொத்தம் வந்துட்டு மூவாயிரம் பாடல்கள் வந்துட்டு இருக்குது. வந்து திருமூலர் வந்து பார்த்திங்கன்னா வந்து மூவாயிரம் வருஷம் வாழ்ந்ததாக சொல்லுவாங்க, புரியுதுங்களா? ஒரு வருஷத்துக்கு ஒரு பாட்டு மாதிரி அவர் வந்துட்டு மற்ற எல்லா நேரத்துலையுமே அவர் வந்துட்டு தியானத்தில் இருப்பார், சரிங்களா? அவர் வந்துட்டு கண் விழித்து அந்த ஒரே அந்த ஒரு மந்திரம் மட்டும் அவர் வந்துட்டு சொல்லிட்டு அவர் வந்துட்டு திரும்ப வந்து சமாதி நிலைக்கு போயிடுவார், சரிங்களா? அது மாதிரி அவர் வந்துட்டு சொன்ன இந்த பாடல்கள் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இது வந்துட்டு முப்பதாவது பாடலாக வருது, சரிங்களா? திருமூலருடைய ஆயுட்காலம் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரம் ஆண்டுக்கு மேலே அவங்க வந்துட்டு வாழ்ந்துருக்காங்க. அவங்க அந்த சித்தர்கள்லாம் அந்த அந்த மாதிரி அவங்களுடைய உடம்பு வந்துட்டு ஒரு காயக்கல்பமாக மாற்றி அவங்க வந்து இருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா மண் அளந்தான் தான் மலரும், சரிங்களா? இப்போ நம்முடைய இந்த மண் அளந்தான் யார் அப்படின்னா வந்து பெருமாள் இல்லையா? மண் அளந்தான் தான் மலரும் முதல் தேவர்கள் என்ன என்னளந்து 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 தின்னும். இப்போ இந்த மண் அளந்தான்னா பெருமாள் இல்லையா? மண் அளந்தான் முதல் மலரும், சரிங்களா? மல் மலரும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பிரம்மா முதல் கொண்டு இருக்கக்கூடிய எல்லா தேவர்களும் எல்லா தேவர்களும் நம்ம அவங்கள வந்துட்டு நம்ம நினைக்கிறோம், வந்துட்டு எண்ணுறோம், சரியா? என்ன எண்ணளந்து தின்னும் நினைகில்லார் ஈசனை. ஆனால் நீங்கள் ஈசனை நீங்கள் வந்து நினைக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் அந்த ஈசன் வந்து பார்த்திங்கன்னா இந்த விண்ணளந்தான் தன்னை, சரிங்களா? அந்த ஈசன் வந்து பார்த்திங்கன்னா விண்ணையே அந்த ஈசன் வந்துட்டு இழந்தார் இல்லையா? அதான் அந்த சட சடாமுடி காண காண முடியாத ஈசன் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த விண் அளந்தான் தன்னை அவருடைய அந்த அந்த ஈசனுடைய முடியை வந்துட்டு, முடினா அந்த தலை இருக்கு இல்லையா, அது வந்து யாராலையும் பார்க்க முடியாது அளவுக்கு அது வந்துட்டு ஒரு பெரிய வந்துட்டு ஒரு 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 ஸ்டோரி ஒன்று இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அதுதான் அவர் சொல்கிறாரு. அப்போது அந்த விண்ணளந்தான் தன்னை மேல் மேல் அளந்தார் இல்லை. அப்போது அந்த விண் அந்த அந்த அளந்த ஈசனை ஈசனுக்கு மேலே யாருமே வந்துட்டு இன்னும் வந்துட்டு போகலை இல்லையா? அளக்கலை. அந்த மாதிரி சரிங்களா? அப்போ பாருங்கள், மண்ணளந்தான் தன்னை மலரோன் முதல் தேவர்கள் என்னலன் தின்னும் நினைக்கலா நினைக்கிலார் ஈசனை. சரிங்களா? அப்போது இந்த திருமால் முதல் கொண்டு மலரோங்கிறது பிரம்மாவும் சொல்லுவாங்க. அது மாதிரி அதே மாதிரி எல்லா தெய்வங்களும் சரி. சரிங்களா? இந்த மாதிரி எல்லா தெய்வங்களையும் நம்ம வந்துட்டு நினைக்கிறோம். என்னிலிருந்து தின்னும் நினைக்கில்லாத ஈசனை, நம்ம ஈசனை நம்ம வந்து நினைக்க வைக்கிறதுக்கு யாரும் வந்துட்டு இல்லை. அந்த மாதிரி மீனிங்கில் நினைக்கிறார். சரிங்களா? நம்ம வந்துட்டு அப்படி திருமூலர் வந்து பார்த்திங்கன்னா நினைக்கிறார் அப்படின்னு சொல்லிக்கலாம் இல்லையா? அவர் ஏன் வந்துட்டு நினைக்கலான்னு சொல்லியிருக்காரு? அந்த இக்கைக்கு வந்து என்ன அர்த்தம்னா என்ன வந்து அந்த ஈசன் வந்துட்டு நினைக்க வைக்க முடியல, நினைக்க வைக்க நினைக்க வைக்கணும்னு சொல்கிறாரு. சரிங்களா? அப்போது அந்த நினைக்கிலார் ஈசனை விண்ணளந்தான் தன்னை மேல் அளந்தார் இல்லை. அந்த அந்த வானத்தையே அந்த ஈசன் தான் வந்துட்டு வந்துட்டு அளந்தான். அந்த அந்த ஈசன் வந்து பார்த்திங்கன்னா கண்ணிழந்து எங்கும் கடந்து நின்றானே. நம்ம கண்ணுனால் பார்க்கக்கூடிய எல்லா பொருட்களையும் தாண்டி அந்த ஈசன் வந்துட்டு இருக்கான் அப்படின்ட்டு திருமூலர் வந்துட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நன்றி. திருச்சிற்றம்பலம்.